வெள்ளம்போல் தமிழர் கூட்டம், அது வீரம் மிக்க கூட்டம், வீரத்திற்கு பஞ்சமில்லாத கூட்டம். இந்த பகுதி மக்கள் வீரத்தையே விளைவிக்கின்ற மக்கள். இந்த பகுதி மக்கள் இந்த பகுதியிலிருந்து மூன்று தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணனும் ஓவியும் ஏனைய பொறுப்பாளர்களும் கூட்டியிருக்கிறார்கள். ஆக சொல்ல வேண்டிய செய்திகள் எல்லாம் அழகி படம் இப்பொழுது மறுபடியும் மீண்டும் வந்திருக்கிறது. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வரும்போது சொன்னார், எனக்கு நான் அழகே பார்க்கணும்னா அவர் படம் எல்லா படமும் பார்த்துட்டேன். ஆக இந்த மண்ணினுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, பழக்க வழக்கங்களை, மொழியை, வாழ் வாழ்நிலையை, வாழ்க்கை தரத்தை, வறுமையை, வறுமையை தவிர வேற என்ன இருக்கு? சொன்னார், வரும்போது சொன்னார், எங்க ஊர்ல கூட அப்படித்தான் சொல்லுவோம், மல்லாக்கோட்டை மல்லாக்கோட்டை. அதன் பிறகு மல்லாக்கோட்டைன்னு சொன்னால் ஒரு மாதிரியா இருக்குதுன்ட்டு வேர்க்கடலை அப்படின்றது. மல்லாக்கோட்டை தான் சரியான வார்த்தை. ஆக இப்படி இந்த மண்ணினுடைய வாசனை, மண்ணுக்கு வாசனை உண்டு. நீங்கள் நியூயார்க்குக்கு சென்று, அமெரிக்காவில் நியூயார்க்கில் சென்று அங்கே ஒரு தமிழை பார்க்கும் பொழுது, அந்த தமிழை பேசும் பொழுது, நம்முடைய தங்கர் பச்சானும் அங்கே பக்கத்தில் இருக்கும்போது ரெண்டு பேரும் கட்டிப்பிடித்துக் கொள்வார்கள். நீ எந்த ஊர்? நான் இந்த பத்திரக்கோட்டை. நீ என்ன ஒரு விருதாச்சலம்? அதெல்லாம் நாமெல்லாம் மண்ணின் மைந்தர்கள், ஒரு தாய் மக்கள் என்று. அதான் மண் வாசனை. அது எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த மண் வாசனை என்று ஒன்று உண்டு. தன்னை அறியாமலே ஒரு பாசம் ஏற்படும். அப்படிப்பட்ட இந்த பகுதியிலே, இந்த தொகுதியிலே வாழ்கின்ற, cuddalore தொகுதியிலே, ஆறு சட்டமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே, வாக்காளர் பெருமக்களே, இங்கு கூடியிருக்கின்ற அருமை வாக்காளர்களே, எனது பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் thangar bachan அவர்களை ஆதரித்து மாம்பழ சின்னத்திலே வாக்களிக்க காத்திருக்கின்ற உங்கள் அனைவரையும், அதே நேரத்தில் இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற ஜனநாயக கூட்டணியினுடைய அனைத்து நிலைகளிலும் இருக்கின்ற தலைவர்களே, மேடையில் இருக்கின்ற தலைவர்களே, அருள்மொழி, ஆர்ஜி உள்ளிட்ட முத்துகிருஷ்ணன், கோபி, ஏனைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவரை எதிர்த்து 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 எல்லாமோ சொல்றாங்க கிராமத்தில் தெரியாம சுசுன்னு அவருக்கு இவருக்கு நான் சொல்றேன், சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. இது எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? சூப்பரா இருக்கா? மறுபடியும் சொல்லட்டுமா? சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. அதனால நீங்க ஏமாறக்கூடாது, நீங்க ஏமாறக்கூடாது. ஏமாற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் நீங்கள் ஏமாளிகளாக இருக்கக்கூடாது. அதனாலே தான் இதை இந்த பாட்டை சொன்னேன், ரெண்டு வரி. இந்த பொதுவாக ஒரு சொல்லுவாங்க, இந்த திமுக கூட்டணி அப்புறம் காங்கிரஸ் நம்ம சொல்லுவாங்க. அது இந்த குதிரை மேலே ஏறி போனான், கீழே தள்ளிடுது குதிரை குப்புற. சரி, கீழே தள்ளிடுதுன்னு நான் பார்த்தா அந்த குதிரை குழியும் பறிச்சிருக்கோம். குதிரை கீழே தள்ளுறதும் இல்லாமல் குழியும் பறிச்சிருக்கோம். குழி பறிச்ச குதிரை சும்மா இருக்கக்கூடாதா? உடனே மகிழ்ச்சியா சந்தோஷமா அப்படின்னு கேட்குறோம். இது எப்படி இது? அதனால ஜாக்கிரதையா இருங்க. நீங்கள்லாம் ஜாக்கிரதையா இருங்க, பத்திரமா இருங்க. பணம் வரும், போவோம். பணம் தங்கர் பச்சான்ட்ட பணம் இருந்ததுன்னா இன்னும் பத்து அழகு படத்தை எடுத்துட்டு வாங்க. கதாநாயகன் கதாநாயகன் இங்கேயே தேர்வு பண்ணுவார். அவர்கிட்ட பணம் ஏது? பாவம் கடல்ல இருக்காரு. ம் சரிதானே? ம் எனக்கு எப்படி தெரிஞ்சு போச்சு நீங்கள் கடலில் தான் இருப்பீங்கன்ட்டு. ம் இந்த cuddalore தொகுதி அறிவு சார்ந்த மக்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள் வாழ்கின்ற மாவட்டம். ஒரு பெண்ணு, ஐஸ்வர்யா என்ற பெண்ணு, மருங்கூர்னு ஒரு ஊர் பண்ருட்டி தொகுதியில். அது ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணுச்சு ஐஸ்வர்யா. இந்தியாவிலேயே ஐஏஎஸ் தேர்வில் இருபத்தி ஆறாவது இடத்துல வந்த பெண்ணு, இருபத்தி ஆறாவது இடம். அதுக்கு அந்த மாதிரி வந்துட்டா சொந்த மாநிலத்திலே போட்டுருவாங்க. அதே மாதிரி இங்கே போட்டாங்க. போட்டு ஒரு நாள் நான் வாழ்த்து சொன்னேன். அந்த ஐஸ்வர்யா சொல்லிச்சு, ஐயா இது உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு. ஏன்னா ஐஏஎஸ் தேர்வில் கூட ரிசர்வேஷன் இருக்குதா? நான் எம்பிசியாக தான் இது பண்ணிக்கிறேன், அதான் வாங்கி கொடுத்தேன். ஐஏஎஸ் தேர்வு பிஏ, பிஎஸ்சி, எம்காம், எம்எஸ் ஏதோ ஒன்று, பிஇ ஏதாவது டாக்டர் கூட எழுதலாம், எம்பிபிஎஸ் டாக்டர் என்ன மாதிரி நான் கூட அப்போ எழுதியிருக்கலாம், என்னமோ எழுதாத விட்டேன். எழுதியிருந்தால் அந்த மாதிரி வந்தீங்க. கஷ்டம், இது கஷ்டம்னு இல்லை, உங்களை பார்க்க முடியாதுல்ல. அப்போ சொல்லிச்சு, ஐயா ரிசர்வேஷன் ஐஏஎஸ்ல இல்லை இல்லை, ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் இதில் எழுத ஐஏஎஸ் எழுதுறதுக்கு ஒரு பட்டப்படிப்பு வேணும். அந்த பட்டப்படிப்பு அண்ணா யூனிவர்சிட்டியில் எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த எம்பிசி கோட்டாவில் எனக்கு கிடைச்சிது. நான் டிகிரி பிஇ முடித்தேன். அப்போ அதற்கு காரணம் எம்பிசி தானே, நீங்கள் தானேன்னு அந்த பிள்ளை. எனக்கு அவ்வளோ சந்தோஷம், பரவாயில்லை.
அது அது அக்கா, அதுவும் ஒரு ஐஏஎஸ். எல்லாம் அந்த மருங்கூரில். அந்த தம்பியும் இப்போ எழுதிட்டு இருக்கிறான். ஒரு நாள் என்ன சென்னையில் நான் போயிட்டே இருந்தேன். ரெட் சிக்னல், சிவப்பு விளக்கு. ஏ ஒருத்தன் ஒரு பையன் ஸ்கூட்டரில் அப்படியே பின்னாலேயே வந்துட்டு இருந்தான் என் காரோட. நான் டிரைவர்கிட்ட சொல்லி, ஏய் அந்த பையன் கூடவே வரான், அவனுக்கு நிறுத்து, காரை நிறுத்த அவனை கூப்பிட்டு. அவன் வந்தான். என்னப்பா ஐயா உங்களை பார்க்கணும், ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்தரணும்னு சொன்னான். எடுத்து என்னடா பண்ணுறது, நான் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் போயிட்டுருக்கிறேன் மருங்கூர் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், தம்பி நீ ஐஏஎஸ் எழுதி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கலெக்டர் ஆகும்போது நான் உனக்கு ஒரு நாள் கார் ஓட்டுறேன். நான் ஒரு நாள் கார் ஓட்டுறேன்னு சொன்னேன். அவனுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. இதெல்லாம் பதிவாயிருக்கு என்னுடைய முகநூலில் போட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் அப்படி படிக்கிறாங்க, ஆண்களை விட பெண்கள் அவ்வளோ நல்லா படிக்கிறாங்க. அதனால்தான் பத்தொம்போது வயசு கீழே இருக்கிற பெண்களை பெண் தெய்வம்னு நான் சொல்கிறேன். பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களை பெண் தேவதைன்னு சொல்கிறேன். பெண் தெய்வம் தேவதை ஆகிறார். பெண் இல்லாமல் நாம கிடையாது, இல்லை உலகமே கிடையாது இல்லையா? அந்த வகையில் நம்முடைய பெண்கள் இப்பொழுது முந்திரி காட்டிலிருந்து வெளியே வந்து நல்லா படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் ஐஸ்வர்யா. நிறைய ஐஸ்வர்யா உருவாகிறாங்க, உருவாக போகிறாங்க, உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நான் பேச வேண்டியதில் நான் நினைச்சேன்னா எல்லாத்தையும் அவர் பொறிஞ்சு தள்ளிட்டார் நம்ம வேட்பாளர். அவர் மாடு பொறிஞ்சுட்டார். ஏன்னா அவர் சினிமாக்காரர் இல்லை. ஆமாம், இந்த கோலத்தில் இப்படி எடுக்கணும், இந்த கோலத்தில் இப்படி எடுக்கணும், இப்படி வாங்கடா இப்படி வாங்கடா அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு விடுவார். இப்போ அவர் அதை விட்டுட்டு இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்காங்க? இந்த மக்களுடைய துன்பங்கள், துயரங்கள், வாழ்க்கை நிலை, இதையெல்லாம் மாற்றணும். தன்னால் முடிகிறது. டெல்லிக்கு சென்று நம்முடைய பிரதமர் மோடி அந்த அரசில் நிறைய நன்மைகளை பெற்று இந்த மக்களுக்கு, இந்த தொகுதி மக்களுக்கு, cuddalore மக்களுக்கு நல்லது செய்யணும். நிறைய திட்டங்களை வைத்திருக்கிறார். நான் அப்பப்போ அவருக்கு சொல்லுவேன், அதனால இந்த நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதற்கு மேலே தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். மூன்றாவது முறையாக நம்முடைய இன்னைக்கு உலக தலைவர்களெல்லாம் பார்த்து வியக்கிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்திய இந்தியாவில் என்று உலகத்தில் பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவர்கள் இவரிடம் ஆலோசனை கேட்கிறார்கள், இவரை பார்த்து வியக்கிறார்கள். அந்த அளவிற்கு இப்பொழுது மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக போகிறார். இவருடைய வாக்கும் அவருக்கு தேவை. ஒரு ஓட்டு, எம்பி ஓட்டு. அதை நீங்கள் எல்லாம் இந்த தொகுதியில் மக்கள்லாம் ஒரு ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டு அவருக்கு அவரை எம்பி ஆக்கி அங்கே போய் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை அவருக்கு ஓட்டு போட்டு அவர் தேர்ந்தெடுக்கப் போகிறார் பிரதமராக. நீங்கள் இங்கே ஓட்டு போட போறீங்க மாம்பழத்துக்கு, அவர் அங்கே போய் ஓட்டு போட போறார் பிரதமரை தேர்ந்தெடுக்க. அதனால் இந்த cuddalore நாடாளுமன்ற தொகுதி இதுவரை இப்படிப்பட்ட ஒரு எம்பியை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றதில்லை. இதுபோன்று யாரும் மக்களுக்காக பாடுபட்டதில்லை, மக்களை பற்றி நினைத்ததில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய தங்கர் அவருடைய சேவைகள் இருக்கும் என்று நான் உறுதியளிக்கிறேன். உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். கை தட்ட மாட்டீங்களா? சொன்னாதான் கை தட்டுவீங்க. இது பொய்யான வாக்குறுதி அல்ல. ஓ ஓ நல்ல நல்ல. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் காத்தியாயி. வணக்கம்மா. உட்கார உட்கார உட்காரம்மா. பெண்களுக்கெல்லாம் முதல் மரியாதை கொடுக்கணும். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, cuddalore நாடாளுமன்ற தொகுதி, இந்த ரெண்டு வேட்பாளருக்கும் நீங்கள் தாமரை ஒன்று கூப்பிடப்பா.
ஓ, இங்கே இருக்கிறேன். ஒரு தாமரைக்கு மாம்பழத்திற்கும் வாக்களித்து இந்த இரண்டு பேரையும் நீங்கள் டெல்லிக்கு அனுப்பி இந்த தொகுதி இரண்டு தொகுதியும் வெற்றி தொகுதியாக இது வரப்போகிறது.